vanakkam and welcome to vanakkam nanba YouTube channel. So சொன்னால் நம்ப மாட்டீங்க, நீங்கள் பிக் ஃபிலிம் வந்து தேட்டர் போய் பார்க்குற படம் எல்லாமே இந்த சாஃப்ட்வேரில் தான் பண்ணுறாங்க. Davinci Resolve Studio 16. So இந்த சாஃப்ட்வேரில் தான் ஹாலிவுட் படமாகட்டும் இல்லை தமிழ் படமாகட்டும் எல்லாமே மேக்ஸிமம் ஆஃப் படம் இதில் பண்ணுறாங்க. ஒரு சில 3D படம் மட்டும் வேறு சாஃப்ட்வேருக்கு போவாங்க. ஸோ இந்த சாஃப்ட்வேரை வந்து ரொம்ப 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 கஷ்டம்லாம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும், ஒரே அடியாக தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ இந்த சாஃப்ட்வேர் எத்தனை பேருக்கு வந்து நீட் இருக்குது, எத்தனை பேருக்கு வந்து தமிழில் வந்து நாங்கள் இதை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சின்ன சின்ன software, After Effect, Premiere Pro, அப்புறம் ஃபில்மோரா, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன சாஃப்ட்வேர்லாம் நீங்கள் நிறையா பண்ணிகிட்ருப்பீங்க வீடியோ எடிட்டிங்க்கு. பட் இது பெரிய சாஃப்ட்வேர், இதை நாங்கள் எப்படி பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உங்கள் நார்மலான பிசியில் இன்ஸ்டால் ஆகும். இருந்தாலும் ஓவர்லோடு நீங்கள் கொடுக்க வேணாம். ஒரு 8 GB RAM இல்லைன்னா ஒரு மினிமம் 4 GBயாவது ரேம் இருக்கணும். ஸோ இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் நிறையா நீங்கள் இது மட்டும் கொஞ்சம் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ இதோட இன்ட்ரோ மட்டும் பார்க்கலாம். நீங்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் எனக்கு வந்து இதை நான் இந்த டுட்டோரியல் வந்து ஒரு கிளாஸ் போகணுமா வேணாமாங்கிறது நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்கும். ஸோ நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன். வணக்கம் நண்பா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த சாஃப்ட்வேரு. ஸோ இது ஃபுல்லாக இந்த சாஃப்ட்வேர் ஃபுல்லாகவே பயங்கரமான எல்லா எஃபெக்டான எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கும். எடிட்டிங் ஆக்சுவலாக இந்த சாஃப்ட்வேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து கலர் கரெக்ஷனுக்காக வந்துச்சு. நீங்கள் மூவியில் பார்த்தீங்கன்னா டிஐன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிஐக்கு வந்து கலர் கரெக்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர் கரெக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறது, கலர் கரெக்ஷன் இது எல்லாமே இதுக்கு வந்து மிஷினே இருக்குது. இந்த கலர் கரெக்ஷனுக்கு ஸ்டுடியோ வந்து மிஷினே இருக்குது. ஹார்ட்வேர்லேயே பண்ணுவாங்க. இதில் வந்து மூவியில் ஒரு பெரிய ஒரு ரூம் ஃபுல்லாக மிஷினாக இருக்கும். ஸோ அங்கே உட்காந்து பண்ணுவாங்க. நான் வந்து மவுஸ் கீபோர்டில் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. ஆக்சுவலாக இது வந்து ஆப்பிள் சிஸ்டமுக்கு செமையாக ஷூட் ஆகும். ஸோ இது வந்து இந்த இதுதான் ஃபஸ்ட் இருந்துச்சு. இந்த ஃபியூஷன் கலர் கரெக்ஷனுக்கு ஃபியூஷன் ஒன்று இருக்கும், அப்புறம் கலர்னு ஒன்று இருக்கும், அப்புறம் ஃபேர் லைட்ஸ்னு ஒன்று இருக்கும். அப்புறம் டெலிவர் வந்து நம்ம ரெண்டர் பண்ணுவோம். நம்ம எப்படி ஆஃப்டர் எஃபெக்டில் ரெண்டர் பண்ணுவோமோ அந்த மாதிரி டெலிவரில் இந்த மாதிரி குவாலிட்டி செட் பண்ணலாம். யூடியூப் குவாலிட்டி, விமோ குவாலிட்டி, அப்புறம் கஸ்டம் குவாலிட்டின்னு சொல்லிட்டோம்னா நம்ம இங்கே டைப் பண்ணிக்கலாம். எல்லாமே இங்கே வந்து ரெசல்யூஷன் மாற்றிக்கலாம். ஸோ மாற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டர் கியூ இருக்குது, ஆட் பண்ணிட்டு ரெண்டர் பண்ண முடிஞ்சுது. ஸ்டார்ட் ரெண்டர் இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் மீடியானா நம்மளுடைய லோக்கல் டிஸ்க்கு ஃபுல்லாகவே இங்கே வந்துடும். நம்ம அதை ட்ராக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுக்கலாம். இங்கே கொண்டு வந்து வச்சு இங்கெல்லாம் அலைன் பண்ணி முடிச்சுட்டு அதை இங்கே கொண்டு வந்து கட் பண்ணிக்கலாம். எந்தெந்த ஸ்டார்ட் எண்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கிளிப் எடுக்கிறாங்க, ஸ்டார்ட் லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல ரெக்கார்ட் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பார்ட்டை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட்டில் சீன்ஸ் ஆரம்பித்து ஒரு இது வரைக்கும் ஒரு சீன் வருதுன்னா இதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா பார்ட்டை கட் பண்ணி இங்கேயும் நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடிட்டில் போய் இங்கேயும் கட் பண்ணி வச்சுக்கலாம். என்ன பெனிஃபிட்னா நம்ம இங்கே கட் பண்ணி வச்சுட்டோம்னா, இங்கே இருக்கிற மீடியாவை தூக்கி போட்டு இங்கே கட் பண்ணி வச்சுட்டோம்னா எடிட் போகும்போது இந்த கட் பண்ண ஃபைல்ஸ் எல்லாம் நம்ம தூக்கி போட்டு அலைன் பண்ணி நம்ம ஈஸியாக முடிச்சுக்கலாம். ஸோ இந்த ஃபைல்ஸை நம்ம ஃபியூஷனுக்கு போயிட்டு நம்ம அந்த பார்ட் பார்ட்டாக இங்கெல்லாம் இருக்கும், அந்த சீன்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். நம்ம அதை ஒன்று ஒன்றா இங்கே வந்து செலக்ட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணலாம், டெக்ஸ்ட் கொடுக்கலாம், ஆட் பண்ணலாம், ட்ரிம் பண்ணலாம். ஃபியூஷனில் தான் நம்ம வந்து அனிமேஷன்ஸ் எல்லாமே பண்ண முடியும். நம்ம ஆஃப்டர் எஃபெக்டில் ஒரு பொசிஷன் மாற்றுறது, ரொட்டேஷன் கொடுக்குறது, அது எல்லாமே ஃபியூஷனில் தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஃபைனல் ரெண்டர், அதாவது சாரி கலரில் வந்து இங்கே ஒரு சீன் எடிட் பண்ணியிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் சீன் எடிட் பண்ணியிருக்கோம்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வருதுன்னா அந்த சீனை பர்டிகுலர் சீனில் என்னென்ன பீஸ்ன்னு இங்கே வரும், என்னென்ன பீஸ்ன்னு வரும், அதை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம கலர் கிரேடிங் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு சீனும் ஹாலிவுட் மாதிரி நம்ம மாற்றுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி கலர் கரெக்ஷனை மாற்றி நம்ம எல்லாமே மாற்றிக்கலாம். ஓவராலாக இங்கே இருக்கிற டூல்ஸ் மட்டும்தான் நம்ம முக்கியமாக, அதாவது ஓவராலாக இருக்கிற ஒரு கலர் கரெக்ஷன் ஆப்ஷன்ஸ் இதுதான். அது எல்லாமே நம்ம ஸ்க்ரீன் கண்ணு முன்னாடி கொடுத்துடலாம். நீங்கள் இந்த டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க மானிட்டரு, ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அட்வான்ஸ் போகும்போது. இப்போ கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஃபேர் லைட்ஸ் வந்து நம்ம லைட்டு வந்து சரி ஃபேர் லைட்ஸில் வந்து நம்ம மியூசிக் போடுவோம். நம்ம மியூசிக் வந்து இங்கே பயங்கரமாக பண்ணோம். இந்த இதே இடத்துல நீங்கள் ஒரு மியூசிக் போடுறீங்கன்னா அதில் வந்து அந்த நாய்ஸ் ரிடியூஸ் பண்ணுற இதுக்கெலாம் நீங்கள் நிறைய சர்ச் பண்ணியிருப்பீங்க. நாய்ஸ் ரிடியூஸ் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேரு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இதில் ரொம்ப ஈஸியாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சவுண்டை குறைக்குது, நாய்ஸ் எல்லாம் குறைக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டான டைமில் ஆட் பண்ணிவிட்டு சவுண்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம டெலிவரி பார்ட்டுக்கு போய் ஸ்டார்ட் ரெண்டர் பண்ணி ரெண்டர் பண்ணிடலாம். ஸோ இந்த டாவின்சி ஒரு மூவி எடிட்டர் இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல், உங்களுடைய வேல்யூவே வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ எத்தனை பேர் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, எத்தனை பேருக்கு இது தேவைப்படுது, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க, வியூஸு, அதாவது வியூஸை பொறுத்து தான் எனக்கு தெரியும் இத்தனை பேருக்கு நீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்குறது மூலமாக நம்ம பண்ண முடியாது, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இதோட நீட் எனக்கு தெரியணும், அதுக்காக தான் ஒரு இன்ட்ரோ போட்டேன். இந்த சாஃப்ட்வேர் நாங்கள் பண்ணிகிட்ருக்கனால உங்களுக்கு நான் இதை போட்டிருக்கேன். ஸோ இதை ஒரு ப்ளேலிஸ்ட்டில் எடுத்து வைக்கிறேன் இப்போதைக்கு. davinci Resolveன்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் நம்ம சேனலில் க்ரியேட் பண்ணுறேன். ஆல்ரெடி நிறையா சாஃப்ட்வேர் இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். ஆஃப்டர் எஃபெக்ட்டு, இது 3Dயில் நான் எல்லாமே பண்ணியிருக்கேன், 3ds Max. So இதெல்லாம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ப்ளேலிஸ்ட் மட்டும் போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும் இது எவ்வளோ வேல்யூபிளான சேனல்ன்ட்டு. ஸோ அதில் ஒரு ப்ளேலிஸ்ட்டாக davinci resolve நான் போட்டு வைக்கிறேன். எத்தனை பேருக்கு நீட் இருக்கோ அதை பொறுத்து நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். கிளாஸுக்கு எல்லாமே நான் ப்ரிப்பேராக இருக்கேன். மீடியாவிலேருந்து media, cut, edit, fusion, colour, fairlight, delivery, உங்களுக்கு பேசிக்ஸ் ஃபஸ்ட்டு எல்லாமே சொல்லிடுவேன். ஒரே ஒரு சீனை வச்சு எல்லாமே சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சீனை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி உங்களுக்கு பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு VFX அதில் இந்த நெருப்பெரியறது, சூறாவளி வர்றது, அது இதுன்ட்டு இல்லாத விஷயத்தையே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. டே நைட்டாக மாற்றுறது, ட்ராக் பண்ணி ஒரு நம்ம ஃபேஸோட இதை மாற்றுறது, அப்புறம் இல்லாத காரை இருக்கிற மாதிரி, ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி, சுற்றிட்டு போய் விழுவுற மாதிரி, இந்த VFX எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். ஃபியூஷனில் எல்லாமே வந்துடும். அதோட இந்த சாஃப்ட்வேர்லேயே எல்லாமே பண்ண முடியாது. இது கூட காம்பினேஷன் ஆஃப் இது பண்ணணும். 3D ஒர்க்னால் ஆக்சுவலாக அஃப்கோர்ஸ் நம்ம இது போகணும், 3ds Max போகணும். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் ஆஃப் ஒர்க் எப்படி பண்ணுறது, நம்ம ஒரு மூவி பண்ணி முடிக்கிறதுக்கு என்னென்ன இதுக்கு காம்பினேஷன் வைக்கணும், இதில் என்னென்னலாம் ஒர்க் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எத்தனை பேருக்கு வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் பயங்கரமான சாஃப்ட்வேரோடு நம்ம பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி யாரும் இது புதுசாக யாராவது வந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் நம்ம சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கே தோணும் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்ட்டு. ஏன்னா அவ்வளோ வேல்யூபிளான வீடியோஸ்லாம் இருக்குது. அதில் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் இருக்கிற 6000 பீப்புளுக்கு தெரியும். So thank you friends.